வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, லவ்வர்ஸ். லவ்வர்ஸா? ஐயோ என்னென்ன வீடியோலாம் பண்ணுறான் பாருங்க அப்படின்னு ஓவர் ஆக்டிங் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன லவ்வர்ஸ், நம்ம எதை லவ் பண்ணுறோம், நம்ம எதை விட லவ்வர்ஸ், யாரோட லவ்வர்ஸ் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. அன்பு, காதல், பாசம், இது எல்லாத்துக்குமே இங்கிலீஷில் ஒரே வார்த்தை லவ் தான். ஸோ இது பண்ணுறது அதுதான் லவ்வர்ஸ் அப்படின்னு நான் சொல்ல வரேன். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம கிறிஸ்டியன்ஸ் வந்து எதை லவ் பண்ணுறாங்க? What are Christian lovers, what are they saying about love? அவங்க எதை ரொம்ப லவ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சும்மா நம்ம அப்படியே சில விஷயங்களை பிரித்து பிரித்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து Sunday lovers, Christian Sunday lovers. வேலைக்கு போகிறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, செக்குலர் வேர்ல்டுக்கு சண்டே லீவு, வெளியே சுற்றலாம், வீட்டில் நல்லா சாப்பிட்லாம், ஃபேமிலியோட வெளியே போகலாம். சில பேர் சண்டே அன்றைக்கி சில தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து வேறு வேறு கேட்டகரி. கிறிஸ்டியன்ஸ்னு பார்த்தா Sunday church lovers, Sunday church lovers. அது 7 நாள் வந்துல அந்த 6 நாள் எப்படின்னு தெரியல, அந்த 7 அந்த சண்டே மட்டும் அவங்க வந்து ஐயோ நாங்கள் கரெக்டாக சர்ச்சுக்கு போயிடுவோம். அது கரெக்டாக போயிட்டு அந்த சர்ச்சுக்கு போகிறது வந்து அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அங்கே போயிட்டு இந்த காணிக்கையை போட்டுட்டு அங்கே உட்காந்து 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் சாயந்தரத்துலேருந்து ரொட்டீன் லைஃபு. மண்டேலேருந்து வந்து கிடையாது. திருப்பி சண்டே வந்தால் சண்டே லவ்வர்ஸ், அவங்க சண்டே Church லவ்வர்ஸ். ஸோ இங்கே வந்து அவங்க எதை ரொம்ப லவ் பண்ணுறாங்கன்னா, சண்டே சர்ச்சுக்கு போகிறது, சண்டே அவங்களுக்கு வேண்டியவங்களை சர்ச்சில் பார்க்குறது, சண்டே அவங்களுக்கு விதவிதமாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, சண்டே வந்து சர்ச்சில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இது சண்டே, அதுவும் ஸ்பெஷலி சண்டே. இவங்களை வந்து சண்டே Church லவ்வர்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரியை வச்சுப்போம். இந்த லவ்வர்ஸ் கேட்டகரி நம்ம எதுன்னு பார்க்கலான்னா டினாமினேஷன் லவ்வர்ஸ். இந்த டினாமினேஷன் லவ்வர்ஸ்ன்றது நம்மளோட கிறிஸ்டியன்ஸில் ரொம்ப அதிகம். For example RC lovers, CSI lovers, Pentecost lovers, அதுக்கப்புறம் ஏகப்பட்டது இருக்குது. அதை சொல்லிட்டே போகலாம், வீடியோவே முடிஞ்சிடும். அத்தனை டினாமினேஷன் இருக்குது. இத்தனை இவங்க என்னென்னா ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க. அவங்க அந்த டினாமினேஷன் மேலே இருக்க லவ்வில் ஆர்சி தான் பெஸ்ட்டு, ஆர்சி பற்றி நீ எப்படி தப்பு சொல்வ அப்படின்ட்டு சிஎஸ்ஐ கிட்ட, சிஎஸ்ஐயில் என்ன சிஎஸ்ஐ தான் பெஸ்ட்டு, நீ என்ன நீ வந்து சிலையை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு இவங்களை கலாய்க்கிறது. உடனே இவங்களை வந்து நீங்கள் ரெண்டு பேருமே தப்பு, பென்டகாஸ்ட் தான் கரெக்டு அப்படின்னு அவங்க ஒன்று ஒன்று. அப்போ செவன்த் டே அட்வென்டிஸ்ட்டு, அதுக்கப்புறம் இப்படியே போயிட்டே இருக்கும். இசிஐ ஏபிசிடியில் எத்தனை இருக்குதோ அத்தனை இருக்குது. இவங்களாம் என்னென்னா வைராகியம் லவ்வர்ஸ். என்ன வைராகியம்னா, என் டினாமினேஷன் தான் பெருசு, நாங்கள் தான் கரெக்டு, நீங்கள் தப்பு அப்படின்னு சொல்கிற ஒரு கேட்டகரி தான் டினாமினேஷன் லவ்வர்ஸ். இப்போ நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறேன், அதனால தான் இது உடனே என்ன இவர் அது இது இது ஷூட்டிங்காக, அதனால் அதை போட்டு ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இது தொழில். ஏன்னா அடுத்தவங்களை குறை சொல்கிற லவ்வர்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அடுத்தவங்க என்ன குறை சொல்லலாம், எந்த தொழில் பெஸ்ட்டு, இந்த தொழில் தான் கரெக்டு, இந்த தொழில் தப்பு, இதுதான் நீ பண்ணணும், அதை தான் பண்ணணும் அப்படின்ட்டு இந்த தொழில் லவ்வர்ஸ்ன்னு இருப்பாங்க. அந்த கேட்டகரிக்கு அப்புறம் வரேன். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போகிற கேட்டகரி காஸ்ட் லவ்வர்ஸ், ஜாதி லவ்வர்ஸ், ஜாதி வெறியர்கள். அதாவது என்னென்னா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் இயேசுவை தெரியாமல் இயேசுக்குள்ளே வரும்போது இங்கே ஜாதியே இல்லை நினச்சி உள்ளே வந்தேன். இங்கே உள்ளே வந்த அப்புறம் தான் தெரிஞ்சுது, இங்கே மேஜராக வந்து என்ன ஒருத்தர் கேள்வியே கேட்டார், நீங்கள் தலிதா இல்லை நாடார் கிறிஸ்டியனான்னு கேள்வியே கேட்டார். இங்கே இப்படி ஒரு விஷயம் இருக்குது, ஒரே தெருவில் ரெண்டு சர்ச் இருக்கும், ஒரே ஒரே டினாமினேஷனுக்கான சர்ச்சு, ஆனால் ஒன்று வந்து தலித்துக்காக இருக்கும், ஒன்று நாடாருக்காக இருக்கும். இதெல்லாம் உண்மை, பொய் கிடையாது. இவங்களாம் காஸ்ட் லவ்வர்ஸ். நாங்கள் நிறைய ஊழியங்கள்லாம் போகிறனால சில இடங்களில் கண்ணு முன்னாடி சில விஷயங்களை நான் பார்த்துருக்கேன், பார்த்து வருத்தப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா, இதுக்குள்ளே இவ்வளோ காஸ்ட் இருக்கா? நான் நிறைய பார்த்துட்டேன். என் நண்பர் வந்து இப்போ வந்து சினிமாவில் டான்ஸராக இருந்தார். அவர் வந்து என் கூட சபரிமலைக்கெலாம் வந்துட்டு இருந்தார். அவருக்கு இயேசு பற்றி சொல்லி அவர் இயேசுவை ஏற்றுக்கிட்டு இயேசுக்கிட்ட ஞானஸ்தானம் எடுத்ததுக்கப்புறம், நீ எங்கே ஞானஸ்தானம் எடுத்தேன்னு அவர் ஒரு 10 பேர் சண்டை போட வந்தாங்க. 10 பேரில் வந்தவங்க யாருமே ஹிந்து கிடையாது, முஸ்லீம் கிடையாது, எல்லாமே கிறிஸ்தவர்கள். ஒருத்தவங்க வந்து நாங்கள் ரோமன் கேத்தலிக், நீங்கள் எங்கே எடுத்தால் எடுக்கணும். ஒருத்தன் வந்து நான் வந்து ஆங்கிலோ இந்தியன், ஒருத்தவங்க என்னென்னமோ அவன் குழம்பி போயிட்டான். ஸோ இவங்கெல்லாம் என்னென்னா காஸ்ட் லவ்வர்ஸ், ஜாதி வெறியர்கள். சர்ச்சுக்குள்ளே ஜாதி இல்லை அப்படின்னு ஒரு போர்வை வேணால் போத்திட்டு போய் சொல்லலாம். ஆனால் இங்கே இதுக்குள்ளே இதுதான் டாமினேட்டிங் காஸ்ட் எப்படின்னு வந்து செக்குலர் வேர்ல்டில் வந்து நம்ம வெளியே மற்றவங்கள பற்றி பேசுவோம், எங்க அவங்க தாங்க மேல் ஜாதின்னு சொல்கிறாங்க, இதுதான் கீழ் ஜாதின்னு. ஆனால் கிறிஸ்துவத்துக்குள்ளே இன்றைக்கி அந்த ஜாதின்ற பேய் தலையை விரித்து ஆடிட்டுருக்கு. அந்த பேய் கூட சேர்ந்து ஆடுறது பல கிறிஸ்துவர்கள், பெரிய பெரிய ஊழியக்காரங்க கூட அதுக்குள்ளே இருக்கிறாங்க. இது ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, பட் அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும். ஸோ இவங்கெல்லாம் வந்து நான் ஜென்ரலைஸ் பண்ணுறேன், எல்லாத்தையும் நான் சொல்லலை, இதில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, பட் என்ன பண்ண முடியும். ஸோ இவங்கெல்லாம் எந்த கேட்டகரிக்குள்ளே வர்றாங்கன்னா, இவங்க கேட்டகரியே வந்து காஸ்ட் லவ்வர்ஸ், ஜாதி லவ்வர்ஸ், ஜாதி வெறியர்கள். இன்னொரு கேட்டகரி வந்து இந்த குறை சொல்ல குறை லவ்வர்ஸ், செல்ஃப் ரைச்சியஸ். அவங்களே ரொம்ப செல்ஃபாக லவ் பண்ணுறவங்க. அவங்க தான் பரிசுத்தவான், அவங்க தான் கரெக்டு, அவங்க பார்க்குற வேலை தான் கரெக்டு, மற்ற யார் எது பண்ணாலும் குறை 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 குறை. இப்போ நான் ஒரு வீடியோ பண்ணுறேன்னா, நீ சீரியல் விடு, நீ சினிமா விடு, சினிமா தப்பு, ஓகே சினிமா தப்பு. அப்புறம் நான் கேட்பேன், வேறு எந்த வேலை கரெக்டான வேலை, அதை சொல்ல தெரியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க செய்கிற வேலை தான் கரெக்டான வேலை அப்படின்வாங்க. இப்போ நான் சீரியல் கரெக்டு சினிமா கரெக்டுன்னு சொல்ல வரல. எங்கே இருந்தால் இயேசுக்கு என்ன வேலை செய்யலான்றதை விட்டுட்டு இயேசுக்கு எதுவுமே செய்யாமல் மற்றவங்கள குறை கண்டுபிடிக்கிற ஒரு லவ்வர்ஸ். இவங்க என்ன பண்ண, இப்போ என்ன உதாரணத்துக்கு என் ஃப்ரெண்டு சொன்னல, நீ வந்து சீரியலில் இருக்கிற, நீ என்ன சினிமாவில் டான்ஸ் ஆடுற, நீ எங்கே எப்படி போயிட்டு இந்த சர்ச்சில் ஞானஸ்தானம் எடுக்கலாம், எங்கள் சர்ச்சுக்கு தான் வரணும் அப்படின்ட்டு. இது பொய் இல்லை, உண்மை. ஒரு நபர், அது எந்த டினாமினேஷன் நான் சொல்ல மாட்டேன், அவர் என்ன பண்ணுவார், எங்கள் சர்ச்சுக்கு வந்து ஞானஸ்தானம் எடு அப்படின்னு சொல்லிட்டு தினம் எங்கள் சர்ச்சில் போய் நான் தான் கீபோர்டு வாசிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்கிறாரு. கீபோர்டு எப்படி வாசிப்பார்னா, நைட்டு ஃபுல்லாக பார்ட்டி போயிட்டு சில நேரங்களில் தண்ணி கூட அடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து ஒன்றும் இல்லை, ஜீசஸ் ஒயின் குடிக்க சொன்னார் அப்படின்ட்டு சில கேவலமான சில பேரும் இருக்கிறாங்க. இவங்களும் இருக்காங்க. இது ஆச்சரியமாக இருக்குல்ல உங்களுக்கு? இது உண்மை. இதில் வந்து ரொம்ப வந்து மனசு கஷ்டமான விஷயம்னா, அவன் குழம்பி போயிட்டான். என் ஃப்ரெண்டு சொன்னான், என்ன நம்ம இப்படி நினச்சிட்டு வந்தவங்க இப்படி இருக்கிறாங்க. நான் சொன்னேன், எல்லாத்தையும் ஜட்ஜ் பண்ணாத, நல்லவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சில சில செல்ஃப் ரைச்சியஸ், இல்லைனா வந்து குறை சொல்கிறவங்க, இல்லை அவங்க பண்ணுற தப்பை மறைக்கிறவங்க, இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குது. இது எல்லாத்தையும் ஒரே கேட்டகரி தான் வந்துடும். இவங்களுக்கு அட்வைஸ் மட்டும் தான் பண்ண தெரியும். ரெண்டாவது, அடுத்தவங்களை வந்து ஹர்ட் பண்ணுறது, அடுத்தவங்களை இழிவாக பேசுகிறது, இப்படி இருக்கிற ஒரு கேட்டகரி இருக்குது. என்னென்னா, இவன் இந்த வேலை பண்ணக்கூடாது, அவன் அந்த வேலை பண்ணக்கூடாது, இவன் அரசியல்வாதி, இவன் சினிமாக்காரன், இவன் இது, நீங்கள் அங்கே வந்துருங்க, நீங்கள் அது இயேசு பண்ணுற வேலையெல்லாம் இயேசு வந்து ஒரு முழு நேரம் ஊழியத்துக்கு கூப்பிட்டோன்னா அவர் கூப்பிடுவார். இப்போ எங்கேயோ இருந்த எங்களை வந்து இயேசு நீ கொண்டு வந்து எங்கேயோ வச்சுருக்கிறாரு, அவர் தெரியும் எங்களை வழி நடத்த. இவங்க கிராஸ் போவாங்க, கிராஸில் போய் இவங்க வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. இவங்க விட்டா ஜீசஸ்க்கே அட்வைஸ் பண்ணுவாங்க. இவங்க கேட்டால் வந்து ரொம்ப படித்தவங்க மாதிரி மேதாவிங்க, அதிமேதாவிகள், அதி பரிசுத்தவான்கள், தன்னைத்தானே லவ் பண்ணுற self righteous lovers, fan lovers, fans lovers of பாஸ்டர்ஸ், இது கேட்குறதுக்கு ஒரு காமெடியாக இருக்குல்ல, காமெடியில் இது உண்மை, ரொம்ப டீட்டெயிலாக உள்ள போக தேவையில்ல. சில பேர் பாஸ்டர்ஸ் தான் பிடிக்கும், பாஸ்டரோட லவ்வர்ஸ் அவங்க, பாஸ்டருக்கு தான் அவங்களுக்கு எல்லாமே. பாஸ்டருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, பட் ஓவர், அதாவது ஜீசஸ்க்கு அதிகமாக, ஜீசஸ்லாம் அப்புறம் தான் வைப்பாங்க. அப்போ ஜீசஸ் வந்து முன்னாடி வந்து நிற்கிறாருன்னு வச்சுக்கலாம், ஜீசஸ் நவருங்க ஜீசஸ், பாஸ்டர் பேசிகிட்டு இருக்கிறாரு, நீங்கள் நவரு மறைச்சிட்டு இருக்கிறீங்க, தள்ளுங்க அப்படின்னு பாஸ்டர் பேச்சை கேட்குறவங்களும் இருக்காங்க. ஜீசஸ் வந்து பேசிட்டு உங்ககிட்ட ஒருத்தர் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட ஜீசஸ் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா, பாஸ்டர் பேசிகிட்டு இருக்காரு, குறுக்க குறுக்க பேசுகிறீங்க அப்படின்னு பாஸ்டர் வாய்ஸை மட்டும் கேட்குற லவ்வர்ஸ் இருக்கிறாங்க. அதே மாதிரி வர்ஷிப் சிங்கர்ஸு, பாடகர்கள், சினிமாவில் பார்த்துருக்குறேன். ஆனால் இன்றைக்கி வந்து இன்றைக்கி கிறிஸ்துவ மதத்தில் வந்து இந்த பாடுறவங்களுக்கு இவங்க பண்ணுற, அவங்க நல்லா பாடுறாங்களா, ஓகே, அதெல்லாம் சூப்பர். ஆனால் அவங்களுக்கு ஒரு ஃபேன் கிளப் ஆரம்பித்து இந்த அவங்கள வந்து டோட்டலாக ஜீசஸை மறைச்சிருது, ஜீசஸை மறைச்சி அவங்களுக்கு தான். ஸோ இன்றைக்கி வந்து celebrity preachers, celebrity singers, celebrity pastors, பெரிய பெரிய ஊழியக்காரங்க, மிஷினரிஸாக அடிபட்டு அடுத்த வேளை சாப்பாடு இல்லாமல், அடுத்த வேளை ட்ரெஸ்ஸு இல்லாமல் பல தியாகங்களை பண்ணிவிட்டு இருக்கிற பணத்தையும் கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் தியாகம் பண்ணி எத்தனையோ பேர் ஊழியம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க, அவங்கள பற்றி கண்டு கூட மாட்டாங்க. பட் இந்த மாதிரி சோ கால்டு செலிப்ரிட்டி, பெரிய பெரிய சர்ச்சு, அந்த அவருக்கு சர்ச்சுக்கு போனால் அவங்க 10,000 பேர் பேசுவாங்க, அங்கே 20 டிவி இருக்குது, 40 ஏசி இருக்குது, அவங்களுக்கு அத்தனை சபை இருக்குது. இப்படி அவங்களுக்காக அவங்கள லவ் பண்ணுற ஒரு குரூப். ஸோ அவங்க வந்து என்னன்னு சொல்கிறது, அவங்கள இந்த கேட்டகரியான லவ்வர்ஸ். ஏன்னா நிறைய உள்ள வருதுல, இந்த கேட்டகரிக்கான லவ்வர்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா மணி லவ்வர்ஸ், இதான் அதிகம். மணி லவ்வர்ஸ் அண்ட் பொசிஷன், பொறுப்பில் இருக்கவங்க, பதவியில் இருக்கிற அந்த லவ்வர்ஸ். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சினிமாக்காரன் பணம் பணம் பணம், அவனை கூட நீங்கள் வந்து என்னென்னா அவன் பாவி, ஓகே கொடுங்க பாவி தான், அவன் ஏதோ அவன் பணத்தை வாங்குறான், வட்டிக்கு பணத்தை வாங்குறான், படம் எடுக்கிறான், ஒரு படம் ஓடிச்சுன்னா காசு, படம் லாஸ் ஆச்சுன்னா முடிஞ்சுது, அவன் கதை முடிஞ்சுது. சரி, அவன் உங்களோட இதுபடியே அவன் நரகத்துக்கு போகிறவன், அவனுக்கு இது வந்து நீங்கள் சுவிசேஷமும் சொல்ல மாட்டீங்க, சொன்னால் தப்பு, சொல்கிறவங்களையும் சொல்ல விட மாட்டீங்க, ஓகே அது விடுங்க. இப்போ மக்களோட பணத்தை ப்ரேயர்ன்ற பேரில் வாங்கி, காணிக்கையிலன்ற பேரில் வாங்கி, அதில் வந்து ஒரு லாவிஷான லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பந்தாவான வாழ்க்கை, அப்படி இருக்கவங்கள நீங்கள் எந்த கேட்டகரியில் நீங்கள் சொல்லுவீங்க? இப்போ ஒரு அரசியல்வாதி வராரு, அரசியல்வாதி வரும்போது நம்ம அவர் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சொத்து விவரம் இவ்வளோ, பதவிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு சொத்து விவரம் இவ்வளோ அப்படின்னு நம்ம வந்து ஒரு கணக்கு எடுக்கணுன்றாங்க. ஓகேவா, கரெக்டான விஷயம். அப்போ ஒரு ஊழியத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அவரோட சொத்து விவரம் என்ன, ஊழியத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவரோட சொத்து விவரம் என்னென்னு ஒரு ஊழியக்காரருக்கும் எடுத்து ஆகணும். எடுத்தால் பயங்கர திடுக்கிடும் தகவல்கள்லாம் வரும். நான் யாரையும் குறை சொல்லணும், அசிங்கப்படுத்தணும்னு சொல்ல, இன்றைக்கும் சொல்கிறேன், மிஷினரிஸ் ஆகும். இன்றைக்கி நான் எத்தனையோ வந்து ஊழியங்களுக்கு நானும் நம்ம போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி உண்மையான ஊழிய அதிகாரிங்களை, பெரிய பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸு, பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸு, டாக்டர்ஸு, இவங்கெல்லாம் ஊழியம் உண்மையாக ஊழியம் பண்ணுறது நான் பார்த்துட்டு, வேலை பார்த்துட்டே ஊழியம் பண்ணுறது நான் பார்த்துட்ருக்கேன். அவங்க கூட நான் வந்து ஊழியம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஹாஸ்பிட்டல்ஸில் போய் பேஷண்ட்ஸ்க்காக நாங்களாம் வந்து ஊழியம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது வந்து ரொம்ப பெருமை, ஐயோ அப்படின்னு சொல்ல வரல, நாங்களாம் பண்ணுறதுலாம் ஒன்றுமே கிடையாது. இதோட தியாகத்தோட ஊழியம் பண்ணுறவங்க நிறையா பேர் இருக்க மத்தியில் பணத்துக்காக ஊழியம் பண்ணுற மணி லவ்வர்ஸ், ஒரு கான்சர்ட்டை போட்டு கான்சர்ட்டுக்கு டிக்கெட்டை விற்று அது அவ்வளோ காசு, அது என்ன அப்புறம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. ஒரு சினிமா கான்சர்ட்டுக்கும் இந்த கான்சர்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இந்த சர்ச்சுக்கு இவர் இன்றைக்கி இப்போ வராருன்னா அவருக்கு 50,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா காணிக்கை வாங்கிட்டு வந்து சுவிசேஷத்தை சொல்கிற ஊழியக்காரங்களையும் எனக்கு தெரியும். எனக்கு பைபிளில் பார்த்தது ஜீசஸ் ஃப்ரீயாக கொடுத்தாரு, எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் பண்ணார். அவங்க வந்து இந்த மாதிரி இந்த ஜீசஸ் இங்கே வந்து பேசினார்னா இவ்வளோ காசு, அங்கே வந்து பேசினார்னா அவ்வளோ காசு கிடையாது. இன்றைக்கி ஜீசஸ் பேரை சொல்லி சம்பாதிக்க இத்தனை பேர் இருக்கிறாங்க. இவங்க மணி லவர்ஸ். ரெண்டாவது பொசிஷனில் இருக்கிறவங்க, நான் வந்து ட்ரெஷரராக இருக்கிறேன், நான் அந்த கமிட்டியில் இருக்கிறேன், நான் அங்கே இருக்கிறேன், இங்கே இருக்கிறேன், உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிறது, உள்ளுக்குள்ளே சண்டை, உள்ளுக்குள்ளே மைக்கை தூக்கி ஒருத்தர் சிஎஸ்ஐ ஒரு ப்ரே பண்ணிகிட்ருக்காரு, நடு மண்டையில் மைக்கை போட்டு ஒருத்தர் சர்ச்சுக்குள்ளே. ஸோ நம்ம என்ன சொல்கிறோன்னா, மற்றவங்கள எல்லாத்தையும் நம்ம குறை சொல்லிகிட்டு இருப்போம், வெளி உலகத்தில் குறை சொல்லுவோம். இது என்ன சொல்கிறோன்னா, இவங்களெல்லாம் என்ன லவ்வர்ஸ்ன்னு சொல்கிறது? பொசிஷன் லவ்வர்ஸ், பதவி லவ்வர்ஸ், மணி லவ்வர்ஸ், இதான் இன்றைக்கி அதிகம். ஸோ இந்த கேட்டகரியில் இந்த லவ்வர்ஸ். என்னோடய சைல்ட்ஹுட் டேஸ் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. சைல்ட்ஹுட் டேஸ்னால் when I was around ஒரு 18-19 வயசு இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10-15 பேர் இருப்போம். அதில் வந்து நான் எல்லாத்தையும் இதில் ஜென்ரலைஸ் பண்ணல, அதில் சில நபர்கள் இருப்பாங்க. அப்போது டாபிக் வரும்போது, அப்போ நான் வந்து சபரிமலைக்கெலாம் மாலை போடும்போது பெரிய டாபிக் வரும், உன் சாமி பெருசா ஏன் சாமி பெருசா அப்படின்னு. இப்படி டாபிக் வரும்போது பயங்கரமாக ஆர்கியூ பண்ணுவாங்க, ஜீசஸ் தான் அப்படின்னும் போது நான் தப்பு சொல்லலை, ஓகே, அது வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் சேக் அந்த வயசில் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஜீசஸை ஏற்றுக்கிட்டேன். ஏற்றுக்கிட்டு என்னோட கெட்ட பழக்கங்கள், என்னோட சிகரெட்டு, குடி, தவறான நட்புகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அந்த நண்பர்களை பார்க்கும்போது அதே நண்பர்கள் அங்கே இருப்பாங்க. அந்த நண்பர்கள் பேரை சொல்ல விரும்பலை, எல்லாம் கிறிஸ்துவர்கள், பாரம்பரிய கிறிஸ்துவர்கள். அப்போ அவங்களை கேட்பேன், வாங்க, என்ன வா மச்சான் போகலாமா, இன்றைக்கி சண்டே, நாங்கள் எங்கே போகலாம்? காலைல சர்ச்சுக்கு போகலாம், சாயந்தரம் வாங்க நம்மள பார்ட்டிக்கு போகலாம் அப்படின்னு வாங்க. இல்லைடா பார்ட்டிலாம் பண்ணுறதுல இல்லை குடிக்கிறத விட்டுட்டியா, ஏன் ஜீசஸ் ஒன்று குடிக்க வேணாம்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அதாவது அவங்க சண்டை போடும் போது மற்ற மதத்தை திட்டும் போதோ மற்ற டினாமினேஷன் திட்டும் போதோ அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அவங்க ரைச்சியஸ்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை நைட் ஆனால் குடிப்பாங்க.
இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. இவங்களை என்ன எந்த கேட்டகரியில் சேர்க்கலாம்? இது வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, மற்ற மதத்தை திட்டுறனாலேயோ, மற்ற டினாமினேஷனை திட்டுறனாலேயோ, இல்லை மற்றவங்க செய்கிற வேலையை திட்டுறனாலேயோ, சினிமாக்காரனை திட்டுறனாலேயோ, அரசியல்வாதி திட்டுறனாலேயோ நீ பரிசுத்தவான் ஆயிடுறது கிடையாது. நீ இயேசுவோட புள்ளை ஆயிடுறது கிடையாது. நீ உண்மையான இயேசுவோட புள்ளனா நீ யார் தெரியுமா? நீ திட்டுறதை விட்டுட்டு அடுத்தவங்களை நேசிக்க ஆரம்பிப்ப. நீ நேசிக்க ஆரம்பிப்ப. எத்தனையோ நல்ல நண்பர்கள் எனக்கு கிடைச்சாங்க. மனோஜ்னு ஒரு நல்ல நண்பர் கிடைச்சாரு. அவர் வந்து மற்றவங்களை திட்டுறதை விட்டுட்டு அவரோட பர்சனல் லைஃப், ஓ ஜீசஸ்க்காக இவர் வாழ்கிறாரு அப்படின்னு அவரோட பர்சனல் லைஃப் எனக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவை இயேசு ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் எங்கள் அம்மா எப்படி இயேசுக்காக வாழ்ந்தாங்க, அவங்களோட பர்சனல் லைஃப், அவங்களோட நடவடிக்கைகள் தான் என்னை வந்து ஓ இதுதான் ஜீசஸ், இதுதான் உண்மை அப்படின்றது எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ மற்றவங்களை திட்டுறனால நீ வந்து நீ வந்து உன் கிறிஸ்தவ மதத்தை வேணால் நீ வந்து வந்து பயங்கரமாக நீ ஆர்கியூ பண்ணலாம். ஆனால் அந்த இடத்துல நீ என்னென்னா, நீ ஜீசஸோட லவ்வரில், நீ ஜீசஸோட ஹேட்டர். இப்போ நான் சொன்ன கேட்டகரி அத்தனை பேருமே ஜீசஸோட ஹேட்டர்ஸ். அவங்க மணி லவ்வர்ஸ், ஜீசஸ் ஹேட்டர்ஸ். அவங்க காஸ்ட் லவ்வர்ஸ், ஜீசஸ் ஹேட்டர்ஸ். அவங்க வந்து பதவி லவ்வர்ஸ், ஜீசஸ் ஹேட்டர்ஸ். அவங்க டினாமினேஷன் லவ்வர்ஸ், ஜீசஸ் ஹேட்டர்ஸ். இதெல்லாம் லவ் பண்ணுறவன் கண்டிப்பாக ஜீசஸை ஹேட் பண்ணுறான்னு தான் அர்த்தம். வாய் நிறையா I love you ஜீசஸ்ன்னு சொல்கிறது பொய். ஏன்னா ஜீசஸ் என்ன சொல்கிறாருன்னா, பிறரை நேசின்றார், சுவிசேஷத்தை போய் வெளியே இலவசமாக எல்லாத்துக்கும் சொல்லுன்றார், ஏழைங்களுக்கு குடுன்றார், நோயாளிங்களை குணமாக்குன்றார். அவர் நம்மளுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. உனக்கு வந்து 2 துணி இருந்தால் இன்னொரு துணி இன்னொருத்தனை கொடுத்துன்றாரு. இதெல்லாம் விட்டுட்டு நீ 10 சபை கட்டு, நீ இந்த மாதிரி கான்செர்ட் பண்ணு, நீ இந்த மதத்தை திட்டு, இந்த டினாமினேஷனை திட்டு, இது கிடையாது. அவங்க தெரியான வழியில் போகிறாங்கன்னா அவங்க தெரிஞ்ச உண்மையான வழி ஜீசஸ். அவர் தான் சத்தியம், அவர் தான் வழி, அவர் தான் ஜீவன். அந்த வழியை அவங்களுக்கு காட்ட வேண்டியது நம்மளோட நடவடிக்கை. நீ ஜீசஸை பற்றி பயங்கரமாக, நீ கிறிஸ்டியானிட்டி கிறிஸ்துவ மதத்தை பற்றி பயங்கரமாக ஆர்கியூ பண்ணிவிட்டு சாயந்தரம் போய் குடிச்சிட்டு நீ பணத்தை ஏமாற்றிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நீ டினாமினேஷனை பற்றி பேசிக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா நீ ஜீசஸ்க்கு ஒரு கெட்ட பேர். ஒன்னால் யாரும் ஜீசஸ்குள்ளே வரமாட்டாங்க, ஒன்னால் ஜீசஸ் விட்டு வெளியே போயிடுவாங்க. ஒரு நாள் ஒரு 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 நடிகர் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு சர்ச்சுக்கு நைட்டு கூப்பிட்டு போகும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு அத்தனை மணிக்கு ஏன் சர்ச்சுக்குள்ளே வந்து அந்த சர்ச்சில் இருக்க அந்த அந்த ட்ரெஷரர் வந்து நான் கண்ணாபின்னான்னு சண்டை போட்டார். நான் சொன்னேன், இல்லைங்க, ஒரு இயேசுவை தெரியாத ஒருத்தவங்க சர்ச்சுக்குள்ளே வந்திருக்காங்க, இயேசு பற்றி சொன்னால் அவன் இயேசுக்குள்ளே வந்தால் என்னென்ன, வராட்டி எனக்கு என்ன, நீ எதுக்குள்ளே எத்தனை மணிக்கு வர அப்படின்னு நைட்டு 9 மணிக்கு. சரி, இப்படி இருக்க அவங்களுக்கு என்னென்னா யார் வந்தால் என்ன வராட்டி என்ன. அவர் ஓப்பனாக சொன்னார், யார் உள்ளே வந்து இயேசுக்குள்ளே வந்தால் என்ன வராட்டி என்ன, எனக்கு ரூல்ஸ் தான் முக்கியம். இப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் இதில் மதத்தை கொண்டு வராமல், ஜாதியை கொண்டு வராமல், இதில் அன்பு. உங்களுக்கு உண்மையிலேயே இயேசுவோட லவ்வராக இருக்கணும்னா you should love others.
நீ ஒன்றை நேசிக்கிற மாதிரி மற்றவங்களையும் நேசின்னு தான் இயேசு சொன்னார். அப்படி நேசிச்சேன்னா நீ ஜீசஸோட லவ்வர், இல்லைன்னா நீ ஜீசஸோட ஹேட்டர். இப்போ நம்மளை கேள்வி கேட்டுப்போம், நம்ம யார்? ஜீசஸோட லவ்வரா, ஜீசஸோட ஹேட்டரா?